புதுச்சேரி முதல்வரின் என்ஆர் காங்கிரஸ் கட்சி தமிழகத்திலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதாக அறிவிப்பு வெளியிடுவதற்கு புதுச்சேரி முதல்வர் என். ரங்கசாமிக்கு தமிழக என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி முதல்வர் என். ரங்கசாமி தொடங்கிய என்ஆர் காங்கிரஸ் கட்சியை தமிழகத்திலும் விரைவுபடுத்தும் விதமாக தமிழகத்திலும் என்ஆர் காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்த புதுச்சேரி முதல்வர் என். ரங்கசாமி முடிவு செய்துள்ளார். மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலிலும் தமிழகத்தில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி போட்டியிட இருப்பதாக புதுச்சேரி முதல்வர் என். ரங்கசாமி அறிவிப்புக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டம் சென்னை கிண்டியில் நடைபெற்றது. என்ஆர் காங்கிரஸ் கட்சியை தமிழகத்திற்கு கொண்டு வருவதற்காக 5 ஆண்டுகளாக முழு முயற்சிகளை மேற்கொண்ட என்ஆர் காங்கிரஸ் தமிழக பிரமுகர் கலியன் கந்தசாமி இந்த கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். கூட்டத்திற்கு பின் என்ஆர் காங்கிரஸ் தமிழக பிரமுகர் கலியன் கந்தசாமி, எம். மருதுபாண்டி ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது அவர்கள் கூறுகையில், புதுச்சேரியில் காமராஜர் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் புதுச்சேரி முதல்வர் என். ரங்கசாமி தமிழகத்திலும் கட்சியை வலுப்படுத்தி 2026இல் போட்டியிட ஒப்புதல் அளித்துள்ளார். இந்த அறிவிப்புக்கு தமிழக என்ஆர் காங்கிரஸ் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். புதுச்சேரி போல் தமிழகத்திலும் காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவதற்கான அனைத்து முயற்சியையும் எடுத்து வருகின்றோம். தமிழக மக்கள் புதுச்சேரி போல் தமிழகத்திலும் எளிமையான முதல்வரை தான் விரும்புகின்றனர். அந்த வகையில் என்ஆர் காங்கிரஸ் பணி தமிழகத்தில் சிறப்பாக அமையும். புதுச்சேரி முதல்வர் என். ரங்கசாமி விரைவில் தமிழக வருகை தரவுள்ளார். அவர் தமிழகம் முழுவதும் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர்களை அனைத்து மாவட்டங்களில் விரைவில் நியமிக்க உள்ளார். என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் நிறுவன தலைவரும் புதுச்சேரி முதல்வருமான என். ரங்கசாமி உத்தரவின்படி 2026இல் தமிழக சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்ள தமிழக என்ஆர் காங்கிரஸ் தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளனர். இந்த கூட்டத்தின் MCR Ramachandran, தளபதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்று பத்திரிகையாளர்கள் சந்திப்பு 7/2/2025 அன்று அகில இந்திய என்ஆர் காங்கிரசின் 15ஆம் ஆண்டு துவக்க விழாவில் மாண்புமிகு புதுச்சேரி முதலமைச்சர் வாழும் காமராஜர் ஐயா ரங்கசாமி அவர்கள் தமிழகத்தில் 2026 அன்று தேர்தலை சந்திப்போம் என்ற மிக பொன்னான வாய்ப்பை அளித்திருக்கிறார், அறிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் இன்று அவருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த பத்திரிகையாளர் செய்திகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய வருகை இந்த தமிழ்நாட்டில் காமராஜ் ஆட்சி வராதா என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கும், சிறிய பெரிய கட்சிகள் மாற்றம் வராதா என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கும், நாங்கள் காமராஜரை பார்த்ததில்லை, காமராஜர் ஆட்சி தமிழகத்தில் வருமா என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கும், இன்றைய இளைஞர்கள் மீண்டும் காமராஜரை பார்க்க மாட்டோமோ, பார்ப்பதற்கு வாய்ப்பில்லையா, வாழும் காமராஜராக இருந்து கொண்டு புதுச்சேரியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற, காமராஜர் ஆட்சியை போல செய்து கொண்டிருக்கின்ற ஐயா ரங்கசாமி அவர்கள் தமிழகத்திலும் ஆட்சி செய்ய வந்திருப்பது, வர இருப்பது எங்களுக்கு மிக பெரும் பெருமையும் தர இருக்கிறது. இதனால் தமிழக மக்களின் சார்பாகவும் பல சிறிய பெரிய கட்சிகளின் அமைப்புகளின் சார்பாகவும் இளைஞர்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அகில இந்திய என்ஆர்ஐ காங்கிரஸ் மாண்புமிகு ஐயா அவர்கள் புதுச்சேரியில் இருந்து தமிழகத்தில் படையெடுத்து வைப்பதற்கு அனைத்து தமிழக மக்களும் கண்விழித்து எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். இதனை நாங்கள் அன்போடு தமிழக மக்களின் சார்பாகவும் என்ஆர்ஐ காங்கிரஸ் நிர்வாகிகள் என்ற ஒரு அடிப்படையில் அனைவர்களையும் அன்போடு தமிழக அனைத்து அமைச்சர் பெருமக்களையும் அனைத்து முன்னோடிகளையும் வருக வருக என தமிழகத்திற்கு வரவேற்கின்றோம்.
சார், அதே போல இப்போ தமிழகத்திலே போட்டியிடணும்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. ஸோ உங்க தலைமையான கட்சி கூட்டணியிலிருந்து போட்டியிடுவீங்களா, இல்லாட்டி வேற கட்சியோட இணைந்து போட்டியிடணும்னா வாய்ப்பு இருக்கா?
சார்,
எங்களுக்கு தலைமை என்ன சொல்லுதோ தலைமையினுடைய அடிப்படையில் நாங்கள் தமிழகத்தில் படிப்படியாக அவர்களின் ஆலோசனைப்படி முடிவெடுப்போம்.
அதே.